ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ஹெல்த்தி ரெசிபி கருப்பு கவுனி கூட பாசி பயறு, கருப்பு உளுந்தெல்லாம் சேர்த்து ரொம்ப டேஸ்டியாக ஈஸியாக ஒரு ரெசிபி எப்படி பார்க்கலான்னு வாங்க. இதுக்கு நான் ரெண்டு கப்பு அளவுக்கு கருப்பு கவுனி எடுத்துக்கிறேன். நீங்கள் கருப்பு கவுனி இல்லைன்னா சிகப்பு கவுனி கூட எடுத்துக்கலாம். இது கூட ரெண்டு கப்பு அளவுக்கு பாசிப்பயிறு எடுத்துக்கலாம். கருப்பு கவுனியும் பாசிப்பயிரும் ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுத்துக்கோங்க. இது கூடவே அரை கப்பு அளவுக்கு தோல் உளுந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட தோல் உளுந்து இல்லை அப்படின்னா வெள்ளை உளுந்து கூட எடுத்துக்கலாம். இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு டைம் இதை கழுவி எடுத்துடலாம். இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. நான் இன்றைக்கி ஓவர் நைட்டு ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் ஊறினா தான் நமக்கு அரிசி பருப்புலாம் நல்லா அரைப்பட்டு வரும். இப்போ நம்ம அரிசியை கையில் எடுத்து இந்த மாதிரி உடச்சி பார்க்கும்போது இந்த பாருங்கள், உடையுது பாருங்கள். இந்த அளவுக்கு ஊறணும். இப்போ இதை நம்ம மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா ஃபைனாக அரைச்சிடலாங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சிருங்க. அரிசி அரைகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ அரைச்ச மாவை ஒரு இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுலுக்கு சேர்த்துக்கலாம். இதை நான் நான் ஒரு மூணு பேட்சாக பிரித்து அரைச்சிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதுக்கு இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக அந்த மிக்சியை மட்டும் கழுவிட்டு தண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா ஒரு தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு கரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த டிஃபனுக்கு ஒரு சூப்பரான சட்னி செய்யலாம் வாங்க. இதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு உளுந்து பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதையும் சேர்த்து நல்லா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு பெரிய சைஸ் தக்காளியாக ஒரு தக்காளி போதும், ரொம்ப தக்காளி சேர்க்க வேணாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுலாங்க. தக்காளி வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கணும். இது கூட நான் இன்றைக்கி ஒரு சின்ன துண்டு புளி, கேப்சிகம் சேர்க்கலாங்க. நான் ஒரு பெரிய கேப்சிகத்தை விதையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக மல்லி இலை, புதினா சேர்த்துக்கலாம். மல்லி அதை தண்டோடே சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர இந்த மாதிரி கலந்து விட்டு வதக்கி எடுத்துக்கலாங்க. கேப்சிகம் ரொம்ப ஃபைனாக வதங்கணுங்கிறதெல்லாம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கி வந்தாலே நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை ஆற வச்சு இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கிறேன். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, இந்த கேப்சிகம் சட்னி சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துடலாம். இந்த கருப்பு கவுனி அரிசி தோசைக்கும் இந்த சட்னிக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சூடான தோசைக்கல்ல நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவை எடுத்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இந்த தோசை மாவை நம்ம புளிக்க வைக்கணுங்கிறதெல்லாம் இல்லைங்க, இன்ஸ்டண்ட்டாகவே நம்ம செய்யலாம். தோசை நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்டியாகவும் இருக்குங்க. அவ்வளோதான், நம்மளோட தோசை ரெடி ஆயிருச்சு. கருப்பு கவுனியில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குங்க. டயபெட்டிஸுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வெயிட் லாஸில் இருக்கவங்க கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கருப்பு கவுனியில் கஞ்சி மட்டும் ட்ரை பண்ணாமல் ஈஸியாக மிக்சிலேயே அரைச்சி இந்த மாதிரி நம்ம ஈஸியாக டேஸ்டியாக செஞ்சு சாப்பிடலாம். கண்டிப்பாக இந்த சட்னி கூட இந்த தோசையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
இதே மாவை வச்சு நம்ம ஊத்தாப்பம் மாதிரி கூட செய்யலாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது கொஞ்சம் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச மாவுலேருந்து கொஞ்சமாக சூடான தோசைக்கல்ல சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி இதை லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இது மேலே வெங்காயம், கேரட்டு, நம்ம விருப்பம்தான், நமக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். நல்லா தேவையான அளவு எண்ணெய் விட்டு நல்லா ரெண்டு சைடும் திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்தோன்னா இந்த ஹெல்த்தி ஊத்தாப்பமும் ரெடி ஆயிருங்க. இந்த மாதிரி லைட்டாக மேலே அழுத்தி விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி திருப்பி போடும்போது கீழே உதிராமல் இருக்கும். அவ்வளோதாங்க, இந்த கருப்பு கவுனி சேர்த்த இந்த ஊத்தாப்பம் கூட சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இதுலேயே நீங்கள் கல் தோசை கூட ட்ரை பண்ணலாம். நம்ம பாசி பயிறு சேர்த்துருக்கனால ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க இந்த தோசை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் ஒரு லைக், ஷேர் கொடுங்க. இது மாதிரி நிறைய ஹெல்த்தி ரெசிபிஸ் நம்ம சேனலில் இருக்குங்க. மறக்காமல் செக் பண்ணி பார்த்துட்டு sheela earnest சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.